இந்த வாராகி உள்ளதை உள்ளபடி உனக்கு சொல்வதற்காக வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை நினைத்து தங்கமே வருத்தப்பட்டு கொண்டு இருக்கின்றாய்? ஒரு பெண்ணின் மூலம் உன் வாழ்க்கையை புரட்டி போடுகின்ற நிகழ்வை நடத்தி தருவதற்குத்தான் இங்கு வந்து கொண்டு இருக்கின்றேன். நீயோ எப்பொழுது மாறும், என் விதி எப்பொழுது முடியும், என் கருமா எப்பொழுது குறையும் என்று கண்ணீர் வடித்து கொண்டு இருந்தாய் அல்லவா? இப்பொழுது உன் வாழ்க்கையின் சத்தியத்தை சொல்வதற்கு நான் வந்து இருக்கும்போது நீ எதை நினைத்தும் இங்கு வருந்தாதே. உன் கண்ணீரோடு உன் பாவ கணக்கை முடித்து வைத்துவிட்டு உனக்கான வெற்றியை தருவதற்காக அந்த பெண்ணை அனுப்பி வைத்திருக்கின்றேன். அந்த பெண் யார், எப்படிப்பட்டவள், நான் எப்படி எங்கு அடையாளம் கண்டு கொள்வது என்று தெரியாமல் நீ நினைத்து கொண்டிருந்தாய். இதோ உனக்கான விஷயத்தை சொல்வதற்காக நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். நீ எதை நினைத்தும் வருந்தாதே என் தங்கமே, உனக்கு நல்லதுதான் நடக்கப் போகிறது. இந்த வாராகின் பெயர் கொண்ட ஒருவள் உனக்கான வாழ்க்கையின் மாற்றத்தை செய்து தருவதற்காக இங்கு வந்து கொண்டு இருக்கும் போது இனி வாழ்க்கையில் எல்லாம் உனக்கு நல்லதுதான் நடக்கும். எந்த ஒரு மாற்றமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, நீ என் அனுமதியோடு தானே சென்று கொண்டு இருக்கின்றாய். என் வாழ்க்கையில் இப்படித்தான் நடக்கும் என்று நீயாகவே கற்பனை கோட்டை கட்டாமல் எல்லாம் என் தாய் உத்தரவுப்படி இங்கு நடந்து கொண்டு இருந்தால் சரிதான் என்று நீ என்னிடம் உன் முழு பொறுப்பையும் ஒப்படைத்த பிறகு எதற்காக பிள்ளையே மனம் வருந்துகிறாய்? அப்படி இருக்கும்போது உன் வாழ்க்கையின் போராட்டத்தை எல்லாம் முடித்து வைத்து உனக்கு எந்த விஷயம் நடக்க வேண்டும் என்று நான் நினைத்து கொண்டு இருக்கின்றனோ அந்த விஷயத்தின் மூலம் உனக்கு நல்லதுதான் நடக்கப் போகிறது. இனி எல்லாம் உன் வாழ்க்கையின் மிக பெரும் விஷயத்தை அடைவதற்கான முன்னோட்டமாகத்தான் இருக்கும். அதனால் தான் சொல்கிறேன், நீ இப்பொழுது நடந்து கொண்டு இருக்கும் சோதனைகளை கண்டு எல்லாம் அச்சப்பட்டு கொண்டு இருக்காதே என்று. எந்த ஒரு விஷயமானாலும் என் உத்தரவுப்படி உனக்கு நடந்து கொண்டு இருக்கும்போது வருகின்ற மாற்றத்தை நினைத்து நீ அழுது கொண்டு இருக்காதே. ஐயோ, நான் நினைத்தது ஒன்று நடப்பது ஒன்று என்று யோசிக்காதே. நினைத்ததையும் நடத்தி காட்டுவது, நீ நடந்ததையும் நினைத்து காட்டுவது எல்லாம் இந்த தாயின் உத்தரவுதான் என்பதை முதலில் உணர்ந்து கொள். என் தங்கமே, ஒவ்வொரு செயலையும் உனக்கு நான் பார்த்து பார்த்து செய்து கொண்டு இருக்கும்போது, உன் வாழ்க்கையை கரையேற்றுவதற்கு காய்களை நகர்த்தி கொண்டு இருக்கும்போது, உனக்கு வெற்றி கனியை சுவைப்பதற்கு இங்கு நீ தயாராக இருந்து கொண்டு இருக்கும்போது எல்லாம் நல்லதுதான் நடக்கும். எந்த ஒரு காரியத்திலும் சரி, நான் உன் கூடவே இருந்து உன்னை வழிநடத்தி கொண்டு இருக்கின்றேன் என்பதை மட்டும் நீ உணர்ந்து கொள். வாழ்க்கையின் போராட்டமாகவே இருந்து கொண்டு இருக்கின்றது என்று நினைக்க வேண்டாம். அந்த போராட்டத்தில் நான் உனக்கு உனக்கு துணையாகவே இருந்து கொண்டு உனக்கு வெற்றியின் பக்கத்தை வர வைப்பதற்குத்தான் இவ்வளவு விஷயத்தை செய்து கொண்டு இருக்கின்றேன். நீ நினைத்து பார்த்திடாத அளவுக்கு உனக்கு அதிசயத்தை நடத்தத்தான் போகிறேன். எவ்வளவு பெரிய காரியமானாலும் என்மேல் நீ பாரத்தை போட்டு விட்டு இரு. உனக்கு வெற்றி மேல் வெற்றி பெறும் யோகத்தை யோக வாய்ப்பினை தருவதற்கு வந்திருக்கும் போது நீ நினைக்கின்ற வாழ்க்கையை நான் தருவதற்காக காத்திருக்கும் போது இனி எல்லாம் உனக்கு நல்லதுதான் நடக்கும். மகிழ்ச்சியின் தருணத்தை எதிர்பார்த்து காத்திருக்கின்றாய். இப்பொழுது வருமா அப்பொழுது வருமா என்று எதிர்நோக்கி காத்திருக்கின்றாய். இதோ உன் காலம் கைகூடி நேரம் வந்து விட்டது. எதை எதிர்பார்த்து காத்திருந்தாயோ அதை தருவதற்கு நானே வந்து கொண்டு இருக்கும்போது இனி சற்றும் நீ எடுத்த காரியத்திலிருந்து பின்வாங்கி விடாதே. உன் முயற்சியில் நீ தெளிவாக இரு. உன் முயற்சிக்கான விஷயத்தில் அந்த பெண்ணே உன் கூட வந்து துணையாக இருப்பாள். அது வேறு யாரும் இல்லை, அந்த வாராகி தான். இந்த வாராகி உனக்கு துணையாக இருந்து கொண்டு இருக்கும்போது இனி எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். உனக்கு மகிழ்ச்சியின் தருணத்தை நான் தரத்தான் காத்திருக்கின்றேன் என்று சொல்லிவிட்டேனே. இனியும் எதற்காக கதி கலங்கி போய் நின்று கொண்டு இருக்கின்றாய்? என் பிள்ளையே, உனக்கு நல்லதொரு முடிவை நல்லதொரு அத்தியாயத்தில் தர காத்திருக்கின்ற புதிய பயணத்தை தொடங்கி வைக்கப் போகிறேன். வெற்றியின் பக்கம் நீ வந்து விட்டாய். இனி நினைத்தது பலிக்கும். ஓம் வராகி தாயே போற்றி.